சரணம், குருவே துணை. என்றென்றும் எப்பொழுதும் குருவின் துணையுடன் எல்லோரும் நலம் பெற வாழ வேண்டும். ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயா அருளுடன் எல்லோரும் நல்ல நல்ல எல்லா வளங்களையும் பெற்று மேலும் மேலும் வாழ்வில் உயர என் குருவை நான் வேண்டுகிறேன். பொதுவாக நீங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எதை தின்னால் பித்தம் தெளியும் அப்படின்னு நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் போயிட்டுருக்காங்க. நீங்களே நீங்கள் சிந்திக்கணும், எதனால் நமக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது? எல்லா கோயிலுக்கும் போய் எல்லாம் வேண்டுறோம் கொள்கிறோம், எதனால் நடக்க மாட்டேங்குது? கொஞ்சம் நம்ம சிந்தித்து செயல்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். எப்படி மாறும்? ஒரு தப்பை வந்து குறிப்பிட்ட லெவலுக்கு வைங்க. ஒரு மூணு தடவை நாலு தடவைக்கு மேலே பண்ணாதீங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தினாலே வாழ்வில் பல மாற்றங்கள் ஆகும். குருவே துணை, குருவே சரணம்.